இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எதுக்கு அவருக்கு பாராட்டுன்னு சொன்னால், ஒடுக்கப்பட்டவர்கள் சாதி விடுதலையோடு சேர்ந்து சமூக விடுதலையையும் சாதிக்கிற உயர்ந்த பிரிவினர் அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கணும். ஏன் இப்போ பறையர் சமூகத்தை எடுத்துக்கிட்டா கூட அவங்க படிப்புங்கிறது அரசு சலுகை வழங்கக்கூடிய வழக்குரைஞர்கள் மாதிரியான வேலைகளுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா படிப்பு அவங்களுக்கு சலுகையாக இருந்துச்சு, சலுகை மட்டுமே அவங்களால எதிர்கொள்ள முடியும். ஆனால் பள்ளர் சமூகத்துக்கு கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பும் சொத்தும் இருந்ததுனால அவங்க என்ஜினியர், டாக்டர்ஸ், அதுக்கு மேலே வந்து ஐஏஎஸ்க்கெல்லாம் முயற்சி பண்ணி அப்படி போனவங்களாம் இருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்க மேல்நிலை சமூகமாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பள்ளர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக பசுபதி பாண்டியன் கேரக்டர் வைக்கப்படுது, எதிர்பக்கத்தில் வெங்கடேச பண்ணையாருடைய கேரக்டர் வைக்கப்படுது. வெங்கடேச பண்ணையார் வந்து அவர்கிட்டே நல்ல அம்சங்கள்லாம் இருக்குது, மனிதாபிமானம் இருக்குது, அவர் விளையாட்டை ஊக்குவிக்கிறாரு, அந்த விஷயத்துல சாதியெல்லாம் பார்க்கறது இல்லை அப்படின்ட்டு பேசுறாங்க. இதுதான் ஆபத்தானது. நல்ல கண்ணுன்னு ஒரு தோழர் இருக்கிறாரு. அந்த தோழரோட மாமனார் வந்து ஆதிக்க சாதி சமூக பின்புலம் உடையவர். அங்க நடந்த ஒரு சாதி ஒடுக்குமுறை போராட்டத்தில் அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பின்னால நின்ன காரணத்துக்காக அவர் சார்ந்த சமூகத்தினரே அவரை வந்து வெட்டி கொன்னாங்க. அது அம்பேத்கர் நூற்றாண்டு விழா என்கிறதன் மூலமாக சாதி பிரச்சனையை பேசக்கூடிய தனிநபர்களை ஊக்குவிக்கிற போக்க முன்னெடுக்குது. இயல்பாக வீரஞ்செறிந்த அந்த போராட்டத்தை வரக்கூடியவங்களை அவங்க கம்யூனிஸ்டுகளாக மாறிடக்கூடாது அப்படிங்கிற வகையில வந்து அவங்கள வந்து ஊக்குவிக்குது. பின்னாடி அதுவே போட்டு தள்ளுதுன்னு வச்சுங்களேன். பசுபதி பாண்டியன் வெங்கடேச பண்ணையாருக்கு எதிராக போராட்டம் நடத்துறதாக இருந்தா வெங்கடேச பண்ணையார் சாதியால அவர் பெரிய மனிதர் இல்ல, நில உடைமையால பெரிய மனிதர். நில உடைமையால பெரிய மனிதர் என்பது சுரண்டலால பெரிய மனிதர். அந்த சுரண்டல் ஒடுக்குமுறை தான் மற்ற எல்லா அவருடைய கொடுங்கோன்மைக்கும் அடித்தளம் என்பதை புரிஞ்சிருந்தார்னா, பள்ளர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை எடுக்கணும்னு சொன்னாலும் கூட மாரி செல்வராஜ் போன்றவர்கள் அன்னைக்கு சிபிஐ எம்எல் லிபரேஷன்ல வேலை செஞ்ச மாடக்கோட்டை சுப்பு மாதிரியான தோழர்களுடைய வரலாற்றை தான் எடுத்துக்க முடியும். துருவுக்கு அந்த படத்துல ஒரு அன்பு நிறைந்த அப்பா, அக்கா, அந்த சமுதாயம் கூட அவனுடைய விளையாட்டின் ஆர்வத்தை பார்த்து அவனை அரவணைச்சுக்கிறவங்க, மாற்று சமுதாயத்தினரும் அவன் மீது அக்கறை செலுத்துகிறவராக, ஒரு வாத்தியார் அவர் மேல எப்பவுமே வந்து பரிவோடையும் பாசத்தோடையும் இருக்கிறவராக, இன்னும் வந்து வெறி பிடித்த வகையில் அவனை விரும்பக்கூடிய ஒரு கதாநாயகி இவ்வளோ பேரும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பையன் முகத்துல ஒரு நேரத்தில் கூட ஒரு சின்ன சிரிப்பை கூட காட்ட முடியல. வணக்கம் தோழர்களே, பைசன் காளமாடன் படம் பார்த்தாச்சு. பார்த்த உடனே இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எதுக்கு அவருக்கு பாராட்டுன்னு சொன்னால், பள்ளர் சமூகத்துக்குள்ளார ரெண்டு போக்குகள் இருக்குது. ஒரு பிற்போக்குவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எல்லாம் தொடக்கத்திலேருந்தே ஆண்ட பரம்பரையினர், அதனால் எங்களை வந்து ஒடுக்கும் சமூகமாக சொல்லக்கூடாது, பட்டியலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. மாரி செல்வராஜ் என்ன பண்ணுறாரு சொன்னால், தங்களுடைய சமூகம் தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்டுட்டே வந்துச்சு, துன்ப துயரத்துக்குள்ளார ஆக்கப்பட்டுச்சு, அதில் இழப்புகள் இருக்குது, வலி இருக்குது என்பதை அவர் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறாரு என்கிற வகையில் அது வந்து பாராட்டுக்குரியது. இந்த பாராட்டை சொல்லும்போது ஆகா எங்களை எல்லாம் வந்து ஒடுக்கப்பட்டவர்னு இழிவுபடுத்துறீங்களா அப்படின்னு கேட்டுறக்கூடாது. ஒடுக்கப்பட்டவர்கள் என்பதை அரசியல் ரீதியாக என்னவா புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அவங்க சாதி விடுதலையோடு சேர்ந்து சமூக விடுதலையையும் சாதிக்கிற உயர்ந்த பிரிவினர் அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கணும். ஏன் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதி ஒழிப்புக்காக நிற்கக்கூடியவங்க சாதியால் ஒடுக்கப்படக்கூடிய மக்களை அணிதிரட்டுவது மட்டும் இல்லாமல் பெரும்பான்மை மக்களை அணிதிரட்டினாதான் இந்த போக்கை வந்து முறியடிக்க முடியும் என்பதற்காக ஆதிக்க சாதியில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை கூட அணிதிரட்டி அவர்கள் மூலமாக சமூக விடுதலையை முன்னெடுப்பதன் வாயிலாக சாதி ஒழிப்பையும் சாதிப்பதற்கான அறிவியல் பாதையை கையாளுகிறார்கள் என்கிற வகையில் அவங்க சமூகத்தின் முன்னேறிய பிரிவினர். இது நம்முடைய பார்வை. சாதிவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அது படிநிலையா பார்க்கறது, இழிவா பார்க்கறது, மேன்மையா பார்க்கறதுன்னு பார்க்கறதுல தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பள்ளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிற்போக்கு சக்திகள் என்ன பண்றாங்கன்னா, நாங்க எல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சாதி ஒழியணும்னு சொல்லலை, எங்களுக்கு சாதி இருக்கணும், ஆனா நாங்க ஆண்ட சாதியாக அங்கீகரிக்கப்படணும். ஆண்ட சாதியாக அங்கீகரிக்கப்படணுங்கிற வார்த்தைக்கு உள்ளாரே என்ன இருக்குதுன்னா, அடிமை சாதிகளும் இருக்குது என்கிற இடத்தை அவங்க வந்து நிர்ணயிக்கிறாங்க. இப்படி சொல்லக்கூடியவங்கள்லாம் போய் நேர சமூகத்தின் உயர்ந்த சாதிகளாக மாறிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்து மத கட்டமைப்புங்கிறதே வந்து படிநிலையான சாதி அமைப்பு. அதுக்குள்ளார இந்த மதத்தை ஏற்றுக்கிட்டவங்க, சாதி அமைப்பை ஏற்றுக்கிட்டவங்க, ஆண்ட பரம்பரை அரசியலை ஏற்றுக்கிட்டவங்க எல்லாருமே வந்து படிநிலையாக தான் இருக்கிறாங்க. பிராமணர்கள் மேலே தான் இருக்கிறாங்க, அதுக்கு கீழே தான் பிள்ளைமார், வெள்ளாளர் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, முதலியார் இருக்கிறாங்க, செட்டியார் இருக்கிறாங்க, கீழே வந்து கவுண்டர் இருக்கிறாங்க, வன்னியர் இருக்கிறாங்க, முக்குலத்தோர் இருக்கிறாங்க. யாரு சாதின்னு ஏற்றுக்கிட்டு போனாலும் அதுக்கு கீழே தான் போய் உட்கார முடியும். இந்த யதார்த்தத்தை பள்ளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்ட பரம்பரை அரசியல் பேசக்கூடிய பிற்போக்குவாதிகள் மறுத்துக்கிட்டு தங்களுடைய வாழ்நிலையின் காரணமாக தாங்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்னு கருதிக்கிறாங்க. ஏன் இந்த போக்கு வருதுங்கிறதுக்கும் ஒரு வரலாற்று பின்னணி இருக்குது. இப்போ ஒடுக்கப்பட்ட சமூகம் இருக்குது இல்லையா, அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் மூன்று பிரிவினரை எடுத்துக்கிட்டா அருந்ததியர், பறையர், பள்ளர், இப்படி மூன்று பேரை எடுத்துக்கிட்டோம்னா அருந்ததிய மக்கள் ஆதிக்க சாதிகள் சுத்தி இருக்கக்கூடிய வாழ்வாதார பகுதியில் நடுவில் சிறு அளவிலான எண்ணிக்கை உடையவர்களாக இருப்பாங்க. அதனால அவங்க சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக, சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக சின்ன முக்கல் முனகல் கூட பண்ண முடியாது. அப்படி பண்ணா அவங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க, பொருளாதார வாய்ப்புகள் எல்லாம் மறுத்துருவாங்க, பாதை கூட வழங்க மாட்டாங்க.
அதே மாதிரி வந்து தண்ணீர் மாதிரியான விஷயங்களை கொடுக்க மாட்டாங்க, கடகண்ணியில சாமான் கொடுக்க மாட்டாங்க என்கிற வகையில் அவங்க எப்பவுமே முடக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களுடைய போராட்டம் மேலெழுவதே இல்லை. இந்த பிரச்சனை ஒன்று. ரெண்டாவது பறையர் சமூகம். பறையர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியான நிலப்பரப்புல வாழக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதனால எண்ணிக்கையில மிகுதியாக இருக்கிறாங்க. இயல்பான இந்த வாய்ப்பே அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒன்றா திரண்டு நிற்கக்கூடிய வாய்ப்பை வழங்குது. அதனால அவங்க வந்து முன்னணி பாத்திரம் வகிக்கிறாங்க. இதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பள்ளர் சமூகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களும் தொடர்ச்சியான நிலப்பரப்புல வாழ்றாங்க, எண்ணிக்கையில மிகுதியா இருக்கிறாங்க என்பதோட சேர்ந்து சொந்த வாழ்வாதாரத்தை குறைந்தபட்ச சொத்துடைமை உடையவர்களாக, துண்டு துண்டு நிலங்களை உடையவர்களாக இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து போராட்டத்தில் இன்னும் கொஞ்சம் வேகமா இருக்கிறாங்க. அவங்க மேல யாரும் பொருளாதார தடையெல்லாம் விதிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த போக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு சீர்திருத்தம் வந்த பிறகு கல்வி, வேலைவாய்ப்பு உரிமைகள்லாம் இடஒதுக்கீடு மூலமாக வரும்போது அவங்க தங்களுடைய பொருளாதார பின்னணியின் காரணமாக உயர்ந்த படிப்புகளை எல்லாம் படிக்கிறதும் அது மூலமாக உயர்ந்த பதவிகளை அடைகிறதும் மற்றவர்களை விட கூடுதலாக இருந்தது. இப்ப பறையர் சமூகத்தை எடுத்துக்கிட்டா கூட அவங்க படிப்புங்கிறது அரசு சலுகை வழங்கக்கூடிய வழக்குரைஞர்கள் மாதிரியான வேலைகளுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா படிப்பு அவங்களுக்கு சலுகையாக இருந்துச்சு, சலுகை மட்டுமே அவங்களால எதிர்கொள்ள முடியும். ஆனா பள்ளர் சமூகத்துக்கு கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பும் சொத்தும் இருந்ததுனால அவங்க என்ஜினியர், டாக்டர்ஸ், அதுக்கு மேல வந்து ஐஏஎஸ்க்கெல்லாம் முயற்சி பண்ணி அப்படி போனவங்கலாம் இருக்கிறாங்க. அந்த வகையில அவங்க மேல்நிலை சமூகமாக இருக்கிறாங்க. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு தான் இப்ப இருக்கக்கூடிய பிற்போக்குவாதிகள் கூட சொல்றாங்க, நாங்க முன்னாடியும் விவசாயத்திலையும் ஆண்ட பரம்பரையாக தான் இருந்தோம், இப்ப இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தொழில் மாதிரியான விஷயங்கள்லையும் ஆண்ட பரம்பரையாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. இது வந்து தவறு. ஒரு ஆண்ட பரம்பரை என்கிற அரசியல் என்ன பண்ணுதுன்னு சொன்னா மற்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அது ஒரு அடிமைத்தன்மையை கொண்டு வந்திருக்கிற வகையில நாம் அவர்களுக்கு எதிராக இருக்கிறோம். அந்த சமூகம் கூட பிராமணர்களால் சாதிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட சமூகம் தான். பிராமணியம் என்ன பண்ணுதுன்னா உடல் உழைப்பு செலுத்துறவங்களை எல்லாம் இழிவாக்குறது தான் அதனுடைய போக்கு. சாதியை ஒழிக்கிறதுன்னு சொன்னா முதல்ல வந்து இந்த போக்குக்கு எதிராக போராடணும். இதை கரெக்டாக எடுத்துக்கோன்னு வச்சுங்களேன். அதுல இந்த படம் வந்து என்ன பேசுது அப்படின்னு பார்த்தா தான் நமக்கு வந்து ஒரு உண்மை தெரியும். அது நல்லெண்ணத்தை பேசுது. அதாவது ஒடுக்கப்படுறவங்களும் ஒடுக்கிறவங்களுக்கும் இடையில வந்து பொதுவான அம்சங்கள்லாம் இருக்குது. ஒடுக்கிறவனாக நம்ம கருதப்பட்டவங்க, அதாவது இந்த படத்துல வருது இல்லையா, ஒரு பக்கம் பள்ளர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக பசுபதி பாண்டியன் கேரக்டர் வைக்கப்படுது, எதிர்பக்கத்துல யாருடைய கேரக்டர் வைக்கப்படுதுன்னா வெங்கடேச பண்ணையாருடைய கேரக்டர் வைக்கப்படுது. வெங்கடேச பண்ணையார் வந்து அவர்கிட்ட நல்ல அம்சங்கள்லாம் இருக்குது, மனிதாபிமானம் இருக்குது, அவர் விளையாட்டை ஊக்குவிக்கிறாரு, அந்த விஷயத்துல சாதியெல்லாம் பார்க்கறது இல்லை அப்படின்ட்டு பேசுறாங்க. இதுதான் ஆபத்தானது தோழர்களே. எப்பவுமே ஆதிக்கவாதிகள் சில விஷயத்துல தன்னை வந்து ஒரு கருணை மிக்கவர்களாக காட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்துவாங்க. தன்னுடைய இருத்தல் அழிந்து போகாம இருக்கிற நிலைமையில இருக்கக்கூடிய மேதாவித்தனத்தை, பண்ணையார்த்தனத்தை அதை வந்து கருணாமூர்த்தி மாதிரியான தன்மையில வெளிப்படுத்துவாங்க. ஏன் இருத்தல் பாதிக்கப்படாத அப்படின்னு சொல்றோம்னு சொன்னா சுரண்டல் அவங்களுடைய இருத்தல். இப்ப வெங்கடேச பண்ணையார் எடுத்துக்கங்க, அவங்க வந்து வெள்ளையர் காலத்திலிருந்து அவங்களுக்கு நிலங்கள்லாம் வழங்கப்படுது, ஜமீன்தார் என்கிற அந்தஸ்தை அடைகிறாங்க. அதுல தான் பண்ணையார் பட்டம் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க தாத்தா காலத்திலிருந்து பண்ணையார், கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலான நிலங்களை உடையவங்க. அதுல உழைக்கும் மக்களை கொடுமைப்படுத்தி தான் அந்த பண்ணையார் தன்மை வந்து பாதுகாக்கப்பட்டது. அப்போ பண்ணையாருடைய அடிப்படை அம்சம் என்னன்னா உழைப்பு சுரண்டல். அந்த உழைப்பு சுரண்டல்ல ஆக அதிகபட்சம் ஈடுபட்டவங்க யாருன்னு சொன்னா பள்ளர் சமூகம். அதனால அவங்களுடைய பிரச்சனை என்னவா இருந்துச்சுன்னா பண்ணையார் எதிர்ப்பு தான் சாதி ஒழிப்பு. அந்த போக்கில் இருக்கிற விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டா எதை முன்னிலைப்படுத்துறது என்கிற இடத்துக்கு படைப்பாளிகள் வர முடியும், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் வர முடியும் அப்படின்னு நம்ம கருதுறோம். அதாவது சாதி ஒழிப்புல பள்ளர் சமூகம் முன்னாடி நின்னுச்சா அப்படின்னு சொன்னா உண்மையிலே முன்னாடி நின்னுச்சு, அதுக்கு நிறைய இழப்புகளை சந்திச்சு ரத்தம் சிந்திச்சு என்கிறதெல்லாம் உண்மை. அந்த விஷயம் எப்படி கரெக்டா போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா கம்யூனிஸ்டுகள் பின்னணியில போராட்டங்களோட சேர்ந்த வகையில தான் முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நல்ல கண்ணுன்னு ஒரு தோழர் இருக்கிறாரு. அந்த தோழரோட மாமனார் வந்து ஆதிக்க சாதி சமூக பின்புலம் உடையவர். அங்க நடந்த ஒரு சாதி ஒடுக்குமுறை போராட்டத்தில் அவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பின்னால நின்ன காரணத்துக்காக அவர் சார்ந்த சமூகத்தினரே அவரை வந்து வெட்டி கொன்னாங்க அப்படிங்கிற வரலாறை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். இதே மாதிரி நீங்க திருப்பூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இடுவாய் ரத்தினசாமின்னு ஒரு தோழர், அந்த தோழர் ஆதிக்க சமூக பின்னணியில வந்தவர். ஆனா அவர் எப்பவுமே ஒடுக்கப்பட்ட மக்கள் பின்னணியில வேலை செஞ்சாரு. அவருடைய விடுதலைக்காகவும் சுரண்டல்களுக்கு எதிராகவும் இருந்ததுனால அவர் சொந்த சாதியினுடைய ஆதிக்க சக்திகளால சதி செய்யப்பட்டு கொல்லப்பட்டாப்புல. இதை மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான உதாரணங்களை உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் சாதி ஒழிப்பை முன்னாடி கொண்டு போயிட்டு இருந்துச்சு. இதனுடைய வரலாற்று தொடர்ச்சியை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு வகையில சாதி ஒழிப்பு போராட்டங்களை நீங்க பார்க்கலாம். ஆரம்பத்துல சுதந்திரத்துக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சிகள் தோன்றிய காலத்துல அது வந்து பூரண சுதந்திரம்ங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்குது. அது சாதி ஒழிப்பு, ஆணாதிக்க ஒழிப்பு, சொத்துடைமை ஒழிப்பு, எல்லா ஒழிப்பின் மூலமாக தான் உண்மையான விடுதலை அடைய முடியுங்கிறது தான் பூரண சுதந்திரம், முழு நிறை விடுதலை அப்படிங்கிற விஷயம். அந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நடக்குது. அதுக்கு பின்னாடி கூட கொஞ்சம் நீடிக்குது. ஆனால் கட்சி அதுக்கப்புறம் அனுபவத்தை தொகுத்துக்கிட்டு ஆட்சி அதிகாரம் மாற்றம் வந்த பிறகு இந்த மக்கள்லாம் இந்த அதிகாரத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து போராட்டம் பின்னுக்கு போகுது. நம்ம அதுக்கு தகுந்தவாறு வந்து வேலைகளை அமைச்சுக்கணுங்கிற வகையில் அந்த போராட்டம் பின்னடைவை சந்திக்குது. அதுக்கு பிறகும் புதிதாக அமைந்த இந்திய அரசு என்னப்படக்கூடிய இந்திய முதலாளித்துவ அரசு மக்களுக்கு எந்த விடுதலையும் கொண்டு வரல, வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரலங்கிறத அவங்க முதலாளித்துவம் வழங்கிய சீர்திருத்தம் சொல்லக்கூடிய கல்வி மாதிரியான வாய்ப்புகள் வழங்கப்பட்ட பிறகும் உணர்றாங்க. போதுமான வேலை வாய்ப்புகள் இல்லாததான் உணர்றாங்க. அதனால தான் எழுபதுகளுக்கு பின்னாடி அது ஒரு எழுச்சியை சந்திக்குது. கம்யூனிஸ்ட் இயக்கம் கூட வீரியமான போராட்டங்களை முன்னெடுக்குது. அது மூலமா நக்சல்பாரி இயக்கங்கள்லாம் தோன்றுதுங்கிற வரலாறுலாம் நமக்கு தெரியும். அதுவும் சாதி ஒழிப்பை தான், நில உடைமை ஒழிப்பை தான் வந்து முன்மாதிரியா வச்சிருக்குது. இந்தியா முழுக்க நடக்குது. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா தருமபுரியிலிருந்து, தஞ்சாவூர்ல இருந்து, ராமநாதபுரத்திலிருந்து திருநெல்வேலியிலிருந்து எல்லா ஊர்கள்லையும் அந்த போராட்டம் பற்றி படருது. இந்த போராட்டங்களை புரிஞ்சிக்காம மாரி செல்வராஜ் மாதிரியான பேசுறாங்க. ஏன் இந்த போராட்டத்தை புரிஞ்சிக்கலன்னு சொன்னா, கம்யூனிசம் இப்படி பரவுறதை தடுக்கிறதுக்காக தான் அடையாள அரசியல் கொண்டு வரப்படுது. அந்த அடையாள அரசியலை கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் ஒரு வேலையை செய்து, அது அம்பேத்கர் நூற்றாண்டு விழா என்கிறதன் மூலமாக சாதி பிரச்சனையை பேசக்கூடிய தனிநபர்களை ஊக்குவிக்கிற போக்க முன்னெடுக்குது. இயல்பாக வீரஞ்செறிந்த அந்த போராட்டத்தை வரக்கூடியவங்களை அவங்க கம்யூனிஸ்டுகளாக மாறிடக்கூடாது அப்படிங்கிற வகையில வந்து அவங்கள வந்து ஊக்குவிக்குது. பின்னாடி அதுவே போட்டு தள்ளுதுன்னு வச்சுங்களேன். இந்த ஒரு கதாபாத்திரம் தான் பசுபதி பாண்டியன். அவரும் சாதி ஒழிப்பை தான் முன்னெடுக்கிறாரு. ஆனா அரசியல் ரீதியா என்னவாகிறாரு? தமிழ் தேச விடுதலை பேசுறாரு, தமிழீழ விடுதலை பேசுறாரு, எல்லாம் பேசினாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார போய் நிற்கிறாரு. கம்யூனிஸ்டுகள் பின்னாடி போகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு எப்படி இல்லாம போச்சுதுங்கிறதெல்லாம் நாம வந்து கவனத்துல எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள். கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கும் போதும் அவர் போகலைங்கிறது ஒண்ணுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். அப்படின்னா வேற அரசியல் இயக்கங்கள் முன்தள்ளப்படுது. பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், கிருஷ்ணசாமியோட புதிய தமிழகம், இப்படி பல கட்சிகள் வந்து அரசாலேயே ஊக்குவிக்கப்படக்கூடிய போக்கை நாம வந்து புரிஞ்சிக்காம இது பண்ண முடியாது. அப்படிதான் பசுபதி பாண்டியன் வெங்கடேச பண்ணையாருக்கு எதிராக போராட்டம் நடத்துறதாக இருந்தா, வெங்கடேச பண்ணையார் சாதியால அவர் பெரிய மனிதர் இல்ல, நில உடைமையால பெரிய மனிதர். நில உடைமையால பெரிய மனிதர் என்பது சுரண்டலால பெரிய மனிதர். அந்த சுரண்டல் ஒடுக்குமுறை தான் மற்ற எல்லா அவருடைய கொடுங்கோன்மைக்கும் அடித்தளம் என்பதை புரிஞ்சிருந்தார்னா அந்த போராட்டம் வேறொரு வழியில போயிருக்கும். அந்த போராட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதே காலகட்டத்தில் போராடின பள்ளர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை எடுக்கணும்னு சொன்னாலும் கூட மாரி செல்வராஜ் போன்றவர்கள் அன்னைக்கு சிபிஐ எம்எல் லிபரேஷன்ல வேலை செஞ்ச மாடக்கோட்டை சுப்பு மாதிரியான தோழர்களுடைய வரலாற்றை தான் எடுத்துக்க முடியும். ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை பகுதியில் பிறந்த மாடக்கோட்டை சுப்புங்கிற தோழர் சின்ன வயசுல இருந்து சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளானவர். அவர் அந்த வலியெல்லாம் அனுபவிச்சுட்டு மக்களுடைய விடுதலைக்காக வேலை செய்கிறாரு. அதன் மூலமாக முதல்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைஞ்சு வேலை செய்கிறாரு. அதனுடைய வரலாற்று வளர்ச்சி போக்கில் சிபிஐ எம்எல் லிபரேஷனுக்கு வர்றாரு. இப்படி வளர்ந்து வரக்கூடிய அவர் தான் சார்ந்த பள்ளர் சமூகத்தை மட்டும் இல்லாம பிற ஒடுக்கப்படக்கூடிய எல்லா சமூகத்தினுடைய விடுதலைக்காகவும் நிற்கிறதோட வர்க்க அணி சேர்க்கை தான் சாதி ஒழிப்பு என்பதை புரிய வைப்பதன் மூலமாக ஆதிக்க சாதியில் உள்ள உழைக்கும் மக்களையும் அணிதிரட்டி போராடி அங்க ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நிலைமையை உருவாக்குறதன் மூலமாக அவளை ஒழித்து கட்டுவதற்காக அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா பொய்யாக ஒரு கொலை குற்றத்தில் குற்றவாளியாக மாற்றுது. அதுக்காக அவர் கையெழுத்து போடுறதுக்காக திருநெல்வேலிக்கு போயிட்டு வர வேண்டியதா இருக்குது. அப்படி போயிட்டு வரக்கூடிய ஒரு நாள் ஒரு தேநீர் கடையில் உட்காந்துட்டு தேநீர் குடிச்சிட்டு இருக்கும்போது அவரை சில அடியாட்களை கொண்டு வெட்டி கொல்லப்படுகிறார். இதுதான் சாதி ஒழிப்பு பாதை.
இந்த சாதி ஒழிப்பு பாதையை பேசினா உண்மையிலே மாரி செல்வராஜ் கடந்த காலத்தில் இருந்த ஒடுக்குமுறைக்கு மாற்றான தீர்வை நாம வந்து முன்வைக்க முடியும். இன்னைக்கு கூட சாதி இருப்பதற்கான அடிப்படை காரணம் சாதி என்கிற வெற்று பெருமிதம் இல்லை, அதுக்கு உயிராதாரமாக இருக்கக்கூடிய பொருளாதார சுரண்டல். அந்த சுரண்டல் தான் என்ன பண்ணுதுன்னு சொன்னா சாதிய ஒடுக்குமுறையை அவ்வளவு தீவிரமாக மாற்றி இன்னைக்கு வந்து ஆணவ படுகொலைகளுக்கெல்லாம் வழிவகுத்துட்டு இருக்குது. நீங்க நல்லா பாருங்க, ரெண்டு சாதிகளுக்கு இடையில ஆதிக்க சாதியும் ஒடுக்கப்பட்ட சாதியும் சார்ந்த மணமக்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு ஆதிக்க சாதியில இருக்கக்கூடிய உங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய திருமணத்துல கூட வந்து ஆணவ கொலைகள் நிகழுது. ஏன்னு சொன்னா அதுல ஒருத்தர் சொத்துடையவராக இருப்பார், இன்னொருத்தர் வந்து வறியவராக இருப்பார். இந்த சொத்துடைமை பிரச்சனை இல்லாத இடத்துல திருமணங்கள் சகஜமாக நடக்குது. இதுக்கு வந்து ஏராளமான உதாரணத்தை சொல்ல முடியும். மாரி செல்வராஜ் போன்றவர்கள்லாம் இதுல தான் தடுமாறுறாங்க. அவர் வந்து பசுபதி பாண்டியன் கேரக்டரை முன்வைக்கிறதன் மூலமாக அவருடைய தியாகத்தை நீங்க வந்து இது பண்ணலாம். ஆனா அவருடைய அரசியல் பாதை என்பது அது தெளிவானதில்லை. அது வந்து சாதி ஒழிப்புக்கு மாறா சாதி அடையாள அரசியலால தூண்டப்பட்ட பின்புலத்தை உடையவர் அவர். அதை தான் நாம வந்து என்ன சொன்னோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல அரசு கொண்டு வந்த அம்பேத்கர் நூற்றாண்டு விழா என்கிற பெயர்ல பிரபலப்படுத்தின அடையாள அரசியல், அதுக்கு பின்னாடி வேலை செஞ்ச பல்வேறு அரசியல் போக்குகள். அப்படி அரசு வளர்த்து விட்ட பசுபதி பாண்டியனை கூட அதே அரசு தான் போட்டு தெளிச்சுதுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா பசுபதி பாண்டியன் ஒரு அடையாள அரசியலை வந்து முன்னெடுக்கக்கூடிய நபராக இருந்தாலும் கூட அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து பிரதிநிதியா இருந்த போதும் கூட தமிழீழ விடுதலை அரசியலையும் தமிழ் தேச விடுதலை அரசியலையும் பேசினாலும் கூட அவருடைய பாதை வந்து வெட்டுக்குத்துங்கிற வகையில் ஒரு ஆயுத போராட்டமா இருந்துச்சு. இந்த போக்கு வளரக்கூடாதுங்கிறதுல அரசு கவனமா இருந்துச்சு. அப்ப இந்த போக்கை முறியடிக்கணும்னா வெங்கடேச பண்ணையாருடைய ஆயுத நடவடிக்கையையும் நீடிக்க செய்யணும் என்கிற வகையில தான் ரெண்டு போக்குகளுக்கு இடையில முட்டல் மோதல்கள்லாம் அவ்வளவு தீவிரமாக தூண்டிவிடப்பட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் பசுபதி பாண்டியன் அவருடைய மனைவியோட வரக்கூடிய வாகனத்தின் மீது குண்டு வீசப்படுது. பசுபதி பாண்டியன் தப்பிச்சிடுறாரு. அவங்க மனைவியார் அங்கேயே வந்து இறந்து போறாங்க. அதிலிருந்து அவர் உயிர் தப்புவதற்காக சொந்த பகுதியிலிருந்து திண்டுக்கல் பக்கத்துல வந்து குடியிருந்த போது அவர் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை அடையாளம் கண்டுபிடிச்சு ஆட்களை அனுப்பி அவர் வீட்டு முன்னாடியே வெட்டி கொல்லப்பட்டார் அப்படிங்கிற வரலாறுலாம் இருக்குது. அதனால இது வந்து சாதி ஒழிப்பு பாதையை எந்த வகையிலையும் கொண்டு வந்து சேர்க்கல. அதுக்கப்புறம் வெங்கடேச பண்ணையார் என்ன ஆனாரு? வெங்கடேச பண்ணையார் இன்னும் கூடுதலான அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட்டவர். அவர் அதிமுகவுக்கு வேலை செஞ்சவர், ஜெயலலிதாவுக்கு விசுவாசியாக இருந்தவர். அவரையும் என்ன பண்றாப்ல, என்னதான் இருந்தாலும் இந்த அடியாள் படை இது மாதிரியான சக்திகள்லாம் வளர்ச்சி அடைகிறது ஆளும் வர்க்கத்துக்கு உகந்ததில்லை. எந்த ஆளும் வர்க்கத்துக்கு? அவரும் கூட சொந்த வாழ்வாதார பகுதியான திருநெல்வேலி மாவட்டத்தில் வாழ முடியாதுங்கிற நிலையில சென்னையில போய் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனாலும் தன்னுடைய அந்த ஆயுத கலாச்சாரத்தின் மூலமாக ஒரு அதிகாரத்தை நிறுவுகிற விஷயத்தை அவர் கைவிடலை. இதெல்லாம் வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சென்னை சார்ந்த தொழில்துறையினருக்கு, சினிமா துறையினருக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து இடையூறா இருக்குது.
எந்த ஜெயலலிதாவுக்கு விசுவாசியாக அவர் இருந்தாரோ அந்த ஜெயலலிதா அரசுல தான் அவரும் என்கவுண்டர் செய்து கொல்லப்பட்டாப்ல. அப்ப அங்க முறியடிக்கப்பட்ட விதம் ஆளும் வர்க்கத்தால் வளர்த்தெடுக்கப்பட்டு ஆளும் வர்க்கத்தாலே வீழ்த்தப்பட்டார்கள் என்கிறதுக்குள்ளார நாம என்ன சாதிய விடுதலையை பேசுறது? ஒரு பசுபதி பாண்டியனோட வரலாற்றை பேசினாலும் வெங்கடேச பண்ணையாருடைய வரலாற்றை பேசினாலும் உண்மையை சொன்னா ஆளும் வர்க்கம் அவங்களுக்கு எதிராக எப்படி இருந்தது சொன்னா அதுல இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு நீங்க குறைஞ்சபட்ச அரசியலை சொல்லி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இல்ல ரெண்டு பேர்ட்டே நல்லெண்ணம் இருக்குதுங்கிறது மூலமாக ரெண்டு பேர் மாதிரியான ஆயுத கலாச்சாரத்தை ஏதாவது வளர்த்தெடுக்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதும் தெரியல. அது சாதிய விடுதலைக்கு ஏதாவது பங்காற்றுமா? எப்பவும் சாதிய விடுதலை எதோட சேர்ந்தது இருக்குதுன்னு சொன்னா சாதிய ஒடுக்குமுறைக்குள்ளாகக்கூடிய எல்லா பிரிவினரையும் ஒன்றிணைக்கிறதன் மூலமாக சாதி ஆதிக்கத்துக்குள்ளார இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களையும் வர்க்க ரீதியாக இவர்கள் பின்னாடி அணிதிரட்டுவதன் மூலமாக உழைக்கும் மக்களாக ஒன்றிணைகிறதன் மூலமாக சமூக விடுதலை என்கிறதன் மூலமாக அரசியல் அதிகாரத்தை அடைவதன் மூலமாக அதிகாரத்தின் மூலம்தான் சாதி ஆதிக்கவாதிகளை முற்றாக ஒழிச்சு கட்ட முடியும். எப்படி சுரண்டல்வாதிகளை ஒரு புரட்சிக்கு பின்னால புரட்சிகர அதிகாரத்தின் மூலமாக தான் முற்றாக துடைத்தொழிக்க முடியுமோ அதே மாதிரி சாதி ஆதிக்கவாதிகளையும் சமூக விடுதலைக்கு பின்னாடி உழைக்கும் மக்கள் அதிகாரத்தின் மூலமாக தான் முற்றாக அழித்தொழிக்க முடியும். அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா கம்யூனிச அரசியல் வரலாற்றை இணைத்து தான் சமூக ஒடுக்குமுறை காவியங்களை படைக்கணும். மாரி செல்வராஜ் அங்க இடறிட்டே இருக்கிறாப்ல, வலி வேதனை துன்பம் துயரம்னு வந்து அதை வந்து உருகி உருகி காட்டுறாப்ல. அந்த உருக்கத்தோட உச்சம் எங்க போய் நிக்குதுன்னு சொன்னா கதாநாயகன் எப்ப பார்த்தாலும் வந்து உருன்னு ஏதோ வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனாக காட்டுற இடத்துல போய் நிக்குது. இந்த படத்துல துரு வந்து ரெண்டு வருஷம் உண்மையான பைசன் என அழைக்கப்படுகிற மடத்தி கணேசன் என்கிறவர்கிட்ட பயிற்சி எடுத்திருக்கிறாப்ல என்கிற வகையில் அவர் கபடி அடவுகள் கூட ஓரளவுக்கு சரியா பண்றாரு. ஆனா மடத்தி கணேசன் என்ன இருக்கிறான்னு சொன்னா இயல்பானவராக, குழந்தைத்தனம் மிகுந்தவராக, சாதாரணமா பார்க்கும்போது வந்து அப்படியே அள்ளி கொஞ்சுகிறவராக இருக்கிறாப்ல. அப்படிதான் இருப்பாங்க. நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் என்ன நினைப்புன்னு சொன்னா ஒரு விஷயத்துல பிடிவாதமா இருக்கிறவங்க அல்லது வந்து முரட்டுத்தனமா இருக்கிறவங்க எப்பவுமே உருன்னு தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனை இருக்குது. உண்மை அது இல்லை. ஒரு விஷயத்துல தீவிர நிலையுடையவர்களாக இருப்பாங்க, பிடித்தமுடையவர்களாக இருப்பாங்க, அதுல வந்து வெறி பிடித்தவர்களாக இருக்கிறவங்க வந்து இயல்பா இருக்கக்கூடிய நேரத்துல அவங்க வந்து குழந்தையா இருப்பாங்க. அதனாலதான் சில முரட்டு மனுஷங்கள் எல்லாம் சாதாரண நிலையில பார்க்கும்போது என்ன இப்படி பச்சை பிள்ளை மாதிரி சிரிக்கிற இந்த ஆளா இவ்வளவு முரடனா இருக்கிறாப்ல அப்படிங்கிறத ஆச்சரியமா பார்க்க தோன்றும். அந்த விஷயத்தை வந்து மாரி செல்வராஜ் சரியா உள்வாங்கல. அதனால என்ன பண்றாருன்னா கதாநாயகனை பார்த்தா உருன்னே வச்சு இந்த இயக்குனர் பாலா இருக்கிறார்ல, கதாநாயகன் எல்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி எப்பவும் காட்டிட்டே இருப்பாங்க இல்ல, வன்மம் மிகுந்தவனாக ஒரு மாதிரி வெறி பிடித்தவனாக, அது மாதிரி ஒரு தோற்றத்தில் இந்த பையனை ஆக்கி உண்மையிலே அந்த கேரக்டர் பார்க்க சகிக்கலை. துருவுக்கு அந்த படத்தில் ஒரு அன்பு நிறைந்த அப்பா, அக்கா, அந்த சமுதாயம் கூட அவனுடைய விளையாட்டின் ஆர்வத்தை பார்த்து அவனை அரவணைச்சுக்கிறவங்க, மாற்று சமுதாயத்தினரும் அவன் மீது அக்கறை செலுத்துகிறவராக, ஒரு வாத்தியார் அவன் மேலே எப்பவுமே வந்து பரிவோடையும் பாசத்தோடையும் இருக்கிறவராக, இன்னும் வந்து வெறி பிடித்த வகையில் அவனை விரும்பக்கூடிய ஒரு கதாநாயகி இவ்வளோ பேரும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பையன் முகத்தில் ஒரு நேரத்தில் கூட ஒரு சின்ன சிரிப்பை கூட காட்ட முடியல. வலி என்பது உம்மனா மூஞ்சி இல்லைங்கிறத இயக்குனர் புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா அவரும் வந்து ஒரு நல்ல தரமான உலக அளவில் போட்டி போடக்கூடிய சிறந்த படங்களை கொடுக்க முடியும். சேர்த்து அரசியலும் புரிஞ்சுக்கணுங்கிறத கேட்டுக்கிட்டு முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.